நடிகர் சிம்பு அவருக்கு பிறந்தநாள் எல்லாருமே வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. சொல்ல போனா பிறந்தநாள் அப்ப அப்டேட் இல்லாமையா இருக்கும். அதே போல ஒரு அப்டேட்டோட ரசிகர்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தி இருக்காரு. தளபதி விஜய் அவரும் Wish பண்ணாரா, வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். நடிகர் சிம்பு அவரு அவருடைய பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு ரசிகர்கள் எல்லாம் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பிரபலங்கள் பாத்தீங்கன்னா சிம்பு அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. அந்த வகையில டான் பிக்சர்ஸ் தயாரிப்புல ராம்குமார் அவருடைய இயக்கத்துல STR 49 படத்தோட அறிவிப்பு வெளியாச்சு. இதை தொடர்ந்து அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு 50வது பட அப்டேட்டும் வெளியாகிருக்கு. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா silambarasan அவர் தான் தயாரிப்பாளரா அவதாரம் எடுத்திருக்காரு. ஆத்மன் சினி ஆர்ட்ஸ் தயாரிப்பில் அவரோட 50வது படத்தை தேசிங்கு பெரியசாமி அவர் தான் டைரக்ட் பண்றாரு. ராஜ்கமல் பிலிம்ஸ் வந்து இன்டர்நேஷனல் தயாரிப்புல இந்த படம் வந்து உருவாக இருந்துச்சு. சில காரணத்தினால அவங்க வந்துட்டு அதுக்கப்புறம் சிம்பு அவரை வந்து இந்த படம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கன்னு ஒரு தகவல் வெளியாச்சு. இப்ப சிம்பு அவரே அந்த படத்தை தயாரிக்க களத்துல இறங்கியிருக்காரு. போஸ்டரை வெளியிட்டு நீங்க இல்லாம நான் இல்ல, 50வது படம் மூலம் தயாரிப்பாளர் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தேசிங்கு பெரியசாமி அவரோட மிகப்பெரிய கனவு அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. நிறைய வாழ்த்துக்கள் வந்துட்டு இருக்கு. பர்த்டே Wish எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து இதை Twitter ல ஷேர் பண்ணிட்டும் இருக்காங்க. STR அவருடைய குழந்தை பருவ புகைப்படங்களை எல்லாம் பதிவிட்டு STR ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த இடத்துக்கு வந்தவர் அப்படின்னு எல்லாம் சொல்லி அவருக்கு வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில விஜய் அவருடைய ஃபேன்ஸ் நிறைய பேரும் அவங்களுடைய ஃபேன் பேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா STR அவருடைய புகைப்படத்தை பதிவிட்டு வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. விஜய் அவரே Wish பண்ணாரா அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பிரபலங்கள் வந்து Wish பண்ணி அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்திலையும் இவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிருங்க. அதுல பாத்தீங்கன்னா பாலாஜி முருகதாஸ் அவரும் சிம்பு அவருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி ஹாப்பி பர்த்டே தலைவா, உங்களுக்கு நிறைய சந்தோஷம் வந்து கிடைக்கட்டும், நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் வந்து நடக்கட்டும், இன்னும் நிறைய சக்சஸ் உங்களை தேடி வரட்டும் அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருந்தாரு. சிம்பு அவர் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை பதிவிட்டு இந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதே போல யுவன் சங்கர் ராஜா அவரும் பாத்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே டியரஸ்ட் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டும் STR 50 அப்படிங்கறத வந்து ஹேஷ்டாக் போட்டு டேக் பண்ணியிருந்தாரு. Cannot wait for this one அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ ரசிகர்கள் யுவன் அவரும் இந்த படத்துல இருக்காரா அப்படின்னு எல்லாம் சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்புல இருக்காங்க. அந்த வகையில அர்ச்சனா கல்பாத்தி அவங்களும் ஒரு வீடியோவை ரொம்ப அழகா பதிவிட்டு சிம்பு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாங்க. ஆக்டர் ஹரிஷ் கல்யாண் அவரும் பாத்தீங்கன்னா சிம்பு அவர் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை பதிவிட்டு ஹாப்பி பர்த்டே STRனா அப்படிங்கிற மாதிரியும் அவர் surprise on the way, wait for it அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த புகைப்படங்கள் வீடியோக்கள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. 6 மணிக்கு ஒரு அப்டேட் வேற இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரசிகர்கள் அதையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு போயிருக்காங்க. நம்ம சார்பாகவும் சிம்பு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இன்னும் நிறைய பிரபலங்கள் வந்து சிம்பு அவருக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்களாம். இப்போ மறுபடியும் கம்பேக் கொடுத்து அடுத்தடுத்து படங்களை வந்து நல்லாவே தெளிவா செலக்ட் பண்ணி அடுத்தடுத்த வேலைகள்ல ரொம்ப தீவிரமா கவனம் செலுத்திட்டு இருக்காரு. தக் லைஃப் படத்தோட வேலையெல்லாம் கூட முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த படத்துக்காகவும் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சிம்பு அவரை வேற லெவல்ல இனிமேல் பார்க்க போறோம் அப்படின்னு ஃபேன்ஸும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவளோட நம்ம சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Cine Samugam சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.